அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி அஞ்சரை பெட்டியை எப்படி க்ளீன் செய்து நான் யூஸ் பண்ணுற மெத்தடை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அஞ்சரை பெட்டியை க்ளீன் செய்திருவேன். சபீனா அதோடு சேர்த்து லெமனு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ணுவேன். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் இந்த முறை யூஸ் பண்ணி தான் நான் அஞ்சரை பெட்டியை எப்போதும் க்ளீன் செய்வேன். லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய இந்த அஞ்சரை பெட்டியை நம்ம மாதந்தோறும் சுத்தம் செய்வது நல்ல பலனை தரும். மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும் இந்த அஞ்சரை பெட்டியை நம்ம சரியான முறையில் உபயோகித்தால் நல்ல பலனை தரும். நான் இப்போ நல்லா அதை சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா நல்ல ஒரு துணி வச்சு நம்ம நல்லா தொடச்சிடணும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அது அதுக்கப்புறம் ஒரு நல்ல வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைக்கணும். ஏன் இப்படி கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கொஞ்சம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பொருட்கள் எல்லாம் கெட்டு போகாமல் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். எந்த ஒரு ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். அதனால் நான் எப்போதுமே நல்லா தொடச்சிட்டு அதை வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்ற பொருள்களை எல்லாம் ஒன்று ஒன்றா கொட்டி வைப்பேன். நான் நல்லா அதை தொடச்சிட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். நாம் ஒரு ஒரு பொருளையும் கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமிக்கு உகந்த அஞ்சரை பெட்டியில் நாம் எப்போதும் மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நான் அதை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் நாம் ஒரு ஒரு பொருளையும் ஒன்று ஒன்றா கொட்டி வைக்கலாம். இந்த அஞ்சரை பெட்டியை நாம் சரியான முறையில் உபயோகிக்கும் போது நமக்கு நல்ல பலன் அதனால் கிடைக்கும். அஞ்சரை பெட்டியில் எப்போதும் நம்ம குறையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறது மிகவும் சிறப்பு. சில பேர் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவாங்க, அப்படியும் செய்யலாம். அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து நம்ம உபயோகிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஒரு பொருளையும் அதில் கொட்டி வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சளை கொட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளையாக கொட்டலாம். மஞ்சளை கொட்டும் போது அது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அதே போல் அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு கண்டிப்பாக இருக்கணும். பொருள்களையும் கொட்டி வச்சதுக்கு அப்புறமா நான் கிராம்பு, ஏலக்காய், பட்டை அதோடு சேர்ந்து 5 ரூபா காயின் வச்சுருக்கேன். நான் குபேர பூஜையில் யூஸ் பண்ணுற 5 ரூபா காயினை அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சு சேகரிப்பேன். அதோட பிரியாணி இலை, பச்சை கற்பூரம் ரெண்டுத்தையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 5 கிராம்பு, 2 ஏலக்காய், சோம்பு பெருஞ்சீரகத்தில் வச்சு மூடி வச்சுருக்கேன். இப்படி செய்து நம்ம அஞ்சரை பெட்டியை உபயோகிக்கும் போது லக்ஷ்மியினோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நான் இப்படி தான் அஞ்சரை பெட்டியை உபயோகிக்கிறேன். நீங்கள் எப்படி உபயோகிப்பீங்க, எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.